அடுத்த எலெக்ஷனில் ஒரு பெண் வந்து முதன்மையாக இருப்பான். அடுத்த இன்னும் நாலு.
பெரிய ட்விஸ்டா இருக்கே சார் இது.
ஸோ கோல்டு டிமாண்ட் வர சொல்ல பயங்கரமான ரேட் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுலாம் பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய கார் வெளியே வரும். கடல் மட்டங்கள் உயரக்கூடிய நிலைமைகள் இருக்குது. வெயிலோட வெப்பம் வந்து இது வரைக்கும் பார்க்க முடியாம ரொம்ப அதிகமான நிலைமைகள் ஏற்படும். இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஒரு பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்ல ரெசெஷன் போச்சு. அதுல நம்ம நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா துபாய் அண்ட் you யூஎஸ்ல தான்.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா அந்த ரெண்டு ஊர்ல தான் வந்து நம்ம தமிழர்கள் அதிகமா வேலை பார்க்குறாங்க. அதுலயும் யூஎஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஊருக்கே திருப்பி அனுப்புற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ அந்த ரெசெஷன் படிப்படியா குறையிற மாதிரி எங்க கண்ணுக்கு தெரியுது. பட் ஆக்சுவலி என்ன நடக்குது?
கண்டிப்பாக லாஸ்ட் டைம் சொன்னதோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு மாறி இருக்குது. அதுக்கான வழிமுறைகள் நடந்திருக்கு. ஆனாலும் இன்னும் ஒரு ஆறு மாதம் போகணும். ஸோ பிப்ரவரிக்கு அப்புறமா ஓரளவுக்கு அந்த எக்ஸிஷன். ஆனால் உள்ள வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஸோ நமக்கு வெளியே தெரிஞ்சதுன்னா ஓரளவுக்கு தான் இருக்குது.
போட்டி தான்.
நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரிக்கு அப்புறம் நல்லா ஆகிடும். ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எட்டாம் மாதத்துலேருந்து நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய வாழை வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றது சொல்லுவோம்.
Okay sir. And நீங்க வந்து ஆரம்பத்திலேயே நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே சொன்னீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சேவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து செகண்டா வந்து வேற ஏதாவது மெயின் பிஸ்னஸை தாண்டி அடுத்த பிஸ்னஸ்லேயும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பல வழியில வந்து இன்கம் வரா மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொன்னீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்க சொல்ற இந்த பொருளாதார நிலையில சுயதொழில் பண்ணணும்னு நிறைய பேர் ஆசையில இருப்பாங்க. தன்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க சஜஸ்ட் பண்ற பிஸ்னஸ் என்ன சார்? இதை பண்ணா ஓரளவு ப்ராஃபிட்டா இருக்கும்.
மெயினாக வந்து ஆன்லைன் ஆன்லைன் பிஸ்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணீங்கன்னா நல்லது. அதுலேயும் மெட்டீரியல் டெக்ஸ்டைல்ஸ், இந்த டெக்ஸ்டைல்ஸ் பண்ணுறது நல்ல பலன் கொடுக்கும். ஆமாம், மருந்து மருந்து வகைகள் பண்ணுறது நல்லதாக இருக்கும்.
துணிகள் சார்ந்த
அதே நேரத்தில் உணவுகள், இது மூணுமே இந்தியாவுக்கு முக்கியமான ஒரு பிஸ்னஸாக இருக்கும். ஸோ உணவு வழியும் மருந்து, அதே நேரத்தில் இந்த இது டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ்.
உடை,
ஸோ இந்த உடைகள்லாம் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுனால தாராளமாக அவங்க பண்ணலாம். அந்த பிஸ்னஸில் எடுத்துன்னு வந்தாங்கன்னா அதே மாதிரியா சின்ன சின்ன ஆளுங்க வியாபாரிங்க எல்லாருமே ஒரு சின்ன கடை போகிறதோட அதுலேயும் ஒரு ஆன்லைன் வச்சுக்கோங்க. ஒரு ஆன்லைன் வச்சு சில பொருளை காட்டி வழி பண்ணி அது பண்ண சொல்ல திடீர்னு ஆன்லைன் புக்கிங் வரும். ஒரு கொரியரில் அனுப்புறது, இல்லை இல்லை ஆளுங்க வராங்க நிறைய ஃபுட் டெலிவரி, இதெல்லாம் அவங்க பண்ண சொல்ல பெரிய மாற்றங்கள் வரும் பிஸ்னஸில்.
ஃபுட் டெலிவரி.
அது இல்லாமல் வண்டிகள், புது புது வண்டிகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய வண்டிகள் மாறுதல்கள் ஏற்பட போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய கார், பறக்கக்கூடிய ஒரு இடம், அந்த மாதிரியா நிறையா இருக்கக்கூடிய ஒரு வழியெல்லாம் ட்ரோன் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான இதெல்லாம் வெளியே வரும்.
ஆஹா!
அதுவும் மெயினாக இந்த சைனா, அமெரிக்கா இவங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுற அளவுக்கு வரும். அதை எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டெவலப்மெண்ட் வந்து இந்த புல்லட் ட்ரெயின்ஸ் வரும். கடல் மார்க்கமாக செல்லக்கூடிய ஒரு நிலைமையாக எடுத்துன்னு வருவாங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் அந்த திட்ட திட்டங்கள் ஏற்படுறதுக்கான ஆயிரும். எக்கனாமிக் ஒரு பக்கம் வீழ்ச்சி இருக்கும். ஆனால் எக்கனாமிக் மூலிமா இந்த பிஸ்னஸ் வந்து பெருசாக டெவலப் ஆகி மக்களுக்கு சில வழியில் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே. ஒரு சில பேர் வந்து சோர்ஸ் இப்பவே ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ம் சொல்லுங்க.
அ நீங்க சொன்ன மாரி நான் ரீசென்ட்டா இப்போ ஒண்ணு கேள்விப்பட்டேன். துபாய்க்கு கப்பல்லயே போலாம் அப்படிங்கிற மாரி வந்து எடுத்துட்டு வர போறதா சொன்னாங்க.
அதான் கடல் மார்க்கம்.
கரெக்ட்டா நீங்க வந்து கடல் சார்ந்து வேற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அப்ப அது நடக்கும் போல சீக்கிரத்துல. அண்ட் சார் நீங்க சொன்ன விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து, அ நெறைய வந்து எ இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு பக்கம் பணம் வந்து முடக்கமானாலுமே, இன்னொரு பக்கம் அ பொருளாதார ரீதியா நம்ம நாடு டெவலப் ஆக போகுது அப்படின்னு சொன்னீங்க. அதுல வந்து மக்களுக்கு வந்து நீங்க பேசிக்கா ஒரு மூணு ஐடியாஸ் குடுத்துருக்கீங்க. ஃபுட் எடுத்துக்கோங்க, மெடிசின் எடுத்துக்கோங்க, ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்றீங்க. இத தாண்டி பெண்களுக்கு எந்த பிசினஸ் சேஃப்?
ரெண்டு சைடு பார்க்கணும். ஒரு சைடு ஒர்க் சைடு. ஒர்க் சைடில் வந்து பெண்கள் வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்பில் முன்னுரிமை வந்துடுவாங்க.
ஓ!
ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ட்ரி இருக்கும்.
அடடா!
அந்த நிறைய என்ட்ரி நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேர் முதன்மையாக இருப்பாங்க. அது இல்லாமல் அடுத்த வழி, அதாவது ரெண்டாயிரத்தி அடுத்த எலெக்ஷனில் ஒரு பெண் வந்து முதன்மையாக இருப்பாங்க. ஸோ அந்த நிலைமை ஏற்படும். அதாவது அடுத்த ஒன்று நாலு வருஷமா ஒரு பெண் வந்து கண்டிப்பாக அதுக்கான வழியாக இருக்கும்.
பெரிய ட்விஸ்ட்டா இருக்கே சார் இது.
அந்த பெண்ணோட முதன்மை அங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒர்க் வைஸ் பார்த்தோன்னா இந்த மாதிரி பண்ணுறது நிறைய வந்துடும். நிறைய ஒர்க்கில் வந்துடுவாங்க. நிறைய முதன்மையான வழியில் இருக்கக்கூடிய நிலைமையாக இருப்பாங்க. அது இல்லாமல் தேர்தல் வழியில் இவங்களே நிறைய பேர் நிற்கக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. அந்த நிலைமை இந்த பெண்களுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு பெரிய position, two thousand twenty eight ஒன்று ஒரு பெரிய பொசிஷன். ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் மக்களோட நிலைமை ஒர்க் வைஸில், அதாவது இவங்க வந்து பிஸ்னஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக், இந்த காஸ்மெட்டிக் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். காஸ்மெட்டிக்ல வந்து நிறைய ஐட்டங்கள்ஸ் வெளியே வந்துடும். அதே மாதிரி இவங்க மெடிக்கலில் வந்து சம்மந்தப்பட்டது, டாக்டர் ஆகுது, டாக்டரில் வந்து சம்மந்தப்பட்டது. அது இல்லாமல் பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து முதன்மை கொடுக்கணும்னா ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுவாங்க. நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து வந்துடும். ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸில் வந்து நிறைய வந்து இவங்க வந்து புது புது ஆப் எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதில் லேடிஸே நிறைய ஆப் எடுத்துன்னு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பண்ண சொல்ல ஒரு பெரிய வழிகள் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. ஸோ பெண்களுக்கு வந்து நெறைய விதமான ஐடியாஸ் குடுத்துருக்கீங்க. காஸ்மெட்டிக், மேக்கப் எல்லா ஃபீல்ட்லயுமே என்ட்ரி குடுக்க சொல்லியிருக்கீங்க. பார்க்குறவங்க யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். சார் அதே மாதிரி வந்து நீங்க நம்ம ஊரோட வெப்பநிலைய பத்தி பேசும்போது வந்து குளோபல் வார்மிங் பத்தி மறுபடியும் மறுபடியும் நெறைய சொல்லிட்டே இருக்கீங்க. குளோபல் வார்மிங்க்கு முக்கியமான காரணம் நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் தான் அப்படின்றத நீங்களே நெறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க கூட. நம்ம அதிகமா வந்து யூஸ் பண்ற அந்த ரெஃப்ரிஜிரேட்டரோ, ஏசியோ இப்ப அது இல்லாமலும் இருக்க முடியல. அந்த நிலைமைக்கும் மாறிட்டோம். ஸோ இந்த குளோபல் வார்மிங்கால அடுத்து என்ன நடக்க இருக்கு? அத நம்ம எப்படி தவிர்க்கலாம்?
குளோபல் வார்மிங்கில் வந்து முக்கியமாக வந்து இயற்கை சீற்றம். இந்த இயற்கை சீற்றம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. சில கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா வேல்கனோ கண்டினியூஸாக வந்துன்னு இருக்கும். ஒரே டைமில் ரெண்டு வாட்டி வந்து ஒரு வாரியாக ஒரு வழியை பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
வாழ்க்கைனோவா?
அதே நேரத்தில் மழையோட காரணத்தினால சில கிராமங்கள் இல்லைன்னா சில கண்ட்ரியில் ரெண்டு மாநிலங்கள் அஞ்சு நாள் பத்து நாள் தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட வரலாம். அதனால மக்கள் கொஞ்சம் அவதிப்படுறதை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது.
ஓ! லாக்டவுன் மாரி.
நம்ம லாக்டவுன் லாக்டவுன்லாம் இல்லை, அவங்க அந்த அந்த அவங்க கரண்ட் போகும், இது போகும், சுச்சுவேஷன் எல்லாம் ஒரு பெரிய பாஷாக இருக்கக்கூடிய கண்ட்ரிலையும் எந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுத்து மக்கள் கொஞ்சம் அவதிப்படுவாங்க.
எஸ் சார். கரண்ட் போய். ஆ.
அதே நேரத்தில் இந்த வெப்ப சலனங்கள் இந்த வெப்ப சலனங்கள் ரொம்ப அதிகமாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே இது வரைக்கும் பார்க்காத, நம்ம ஏற்கனவே சொன்னோம், வெயிலோட வெப்பம் வந்து இது வரைக்கும் பார்க்க முடியாம ரொம்ப அதிகமான நிலைமைகள் ஏற்படும். இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் சிலதெல்லாம். ஸோ ரொம்ப ஒரு ஒரு குழப்பமான இதெல்லாம் வந்து நாசா சொல்லும். நாசா சொல்லக்கூடிய நிலைமை வரும்.
ம்.
அதுக்கு முன்னாடி சொல்கிறோம், நாசா அதுக்கு முன்னாடியே சொல்லும். அதுக்கான வழிமுறைகள் வர சொல்ல அதெல்லாம் பார்த்து மக்கள் அதுக்கு தகுந்த மாதிரியே போகணும். உணவு வழிகள், இந்த உணவு வழிகள் நீங்கள் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாகவே மாறுவாங்க. சில ஃப்ரோசன் ஃபுட்டே எடுக்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
ஏன்னா அந்த ஃப்ரோசன் ஃபுட்னால பல விதமான நோய்கள் ஏற்படும் சொல்லிட்டு ஃப்ரோசன் ஃபுட்டை டே டு டே ஃபுட் எடுப்பாங்க. அந்த டெய்லி ஒரு ஃப்ரெஷ், ஆமாம், டெய்லி வந்து வரக்கூடிய ஃப்ரெஷ் ஐட்டம்ஸு, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி நிலைமைகள் இருப்பாங்க.
பதப்படுத்தின உணவுகள் எடுக்க வேண்டாம்.
சில கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரியில் சில கண்ட்ரியில் வெஜிடேரியனாகவே மாறுவாங்க. இந்த இதுவே எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் ரெஸ்ட்ரிக்ஷனில் ஏற்படுறதுக்கான நிலைமைகள் ஏற்பட்டுரும்.
மாற்றங்கள் வரும்.
அந்த மாற்றங்களை நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறேன்.
Okay sir. நான் ஏன் இந்த வெப்பநிலைய பத்தி கேட்டேன்னா வந்து நம்ம எல்லாரும் ரீசென்ட்டா கேள்விப்பட்டிருப்போம். இந்த மெக்கா மெதினா ஹஜ்ஜில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் கிட்ட வந்து
ஆமாங்க, அவங்க பண்ணது பாவம். அவங்களோட நிலை நான் நம்மெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிலைமை தான்.
எஸ். ஏன்னா வந்து புனித யாத்திரை போன இடத்துல அவங்களுக்கு இப்படி ஆனதுன்னும் போது வந்து அவங்க குடும்பத்தாருக்கும் சரி, எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும். ஸோ இந்த வெயிலோட தாக்கம் வந்து நமக்கு நாளுக்கு நாள் தெரியுது. போன வருஷம் பார்க்கும்போது வந்து இருபத்தெட்டு டிகிரின்னும் போதே வந்து ஐயோ இருபத்தெட்டானோம். இப்போ முப்பத்தி ரெண்டு வந்தோடனே ஐயோ முப்பத்தி ரெண்டாங்கிறோம். ஸோ இது வந்து இன்னும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
இன்னும் அதிகமாக ஏறிடும். அது மூலிமா நிறைய ஐஸ் கட்டி, அதாவது ஐஸ்லேண்ட் ஐஸ் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் குறைஞ்சி தண்ணி ஆறாட்டம் ஓடக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டு கடல் மட்டங்கள் உயரக்கூடிய நிலைமைகள் இருக்கு.
Okay sir. ஆக மொத்தம் வந்து இயற்கையை வந்து நம்ம சீண்டனதுக்கான பலன்களை இப்ப பார்க்க போறோம்.
பார்க்க போகிறோம்.
ஓகே. இதுல குறிப்பா வந்து ராசி பலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, எந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும் இதுல?
மீனம், மிதுனம், கும்பம், மகரம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் பண்ணிக்கிறது நல்லது. எல்லா விஷயத்துலையும் வேலை வாய்ப்புகள், படிப்பு வழி, அது இல்லாமல் தொழில், பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. சரி. இதுல ஒரு சில ராசிகள் எல்லா வாட்டியுமே ரிப்பீட் ஆயிட்டே இருக்காங்களே! பாவமா இருக்கு அவங்கள பார்க்கும்போது. Okay sir. ஏன்னா அதுல நானும் இருக்கேன். அதனால கேட்டேன். அண்ட் ஷேர் பத்தி சார் நீங்க வந்து அ எக்கானமி, பொருளாதாரம் பத்தி நெறைய சொல்லிட்டே இருக்கிறதால, நெறைய பேரோட ஆர்வம் வந்து இப்போ ஷேர் மார்க்கெட் பக்கம் வந்திருக்கு. சேஃபா வந்து இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. எது எதுல பண்ணா அவங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராஃபிட் தரும்?
எட்டாம் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த ஷேர்ஸ் எடுக்கிறது பெரிய பலனை கொடுக்கும். ஷேர்ஸ் தாராளமாக சின்ன சின்ன ஆளும் கூட அதை எடுத்து வைங்க. எட்டாம் மாதத்துலேருந்து நல்லா ஆகிடும். அது இல்லாமல் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் உள்ள வருவாங்க. நிறைய மணி ஃப்ளோயிங் ஆகிறதுக்கான இந்தியாவில் பெரிய டெவலப்மெண்ட், பெரிய ஃபேக்ட்ரிஸ் உருவாகிறதுக்கான வழிகள் இருக்குது. அது இல்லாமல் மெயினாக பவர் ப்ராஜெக்ட்ஸ். இந்த பவர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பெரிய இந்த வெயிலோட தன்மை இருந்தால் பவர் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பவர் வந்து விற்கக்கூடிய நிலைமைகள் நமக்கு ஏற்படுறதுக்கான வழி வரும். நிறைய பவர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது ஃபர்ஸ்ட் இப்போ வர மாதிரி ஒரு த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இந்த சூரிய வெப்பத்துலேருந்து வீட்டுக்கு எடுக்கக்கூடிய சோலார் எல்லாமே வந்துடும்.
சோலார்.
அந்த மாதிரி நிலைமை எல்லாரும் வீட்டுக்கும் வந்துருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். நிறைய வீட்டில் நிறைய பேர் செல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு பெரிய திட்டத்தை அமைக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ரெண்டாவது இண்டஸ்ட்ரீஸ், இண்டஸ்ட்ரீஸ்லாம் நல்லாயிருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இண்டஸ்ட்ரியில் பெரிய டெவலப்மெண்ட் வரும். அது இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் கார்ஸ், கார்ஸ்லாம் நிறைய கார் வரும். Different different kind of the cars வந்து வந்துடும். நிறைய வண்டிகள் வந்துடும். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலில் போகக்கூடிய நிலைகள்லாம் இருக்கிறது குறைஞ்சிரும். ஸோ ஆயிலில் போகக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வண்டி அந்த மாதிரி நிலைமை ஒன்று ஒரு டூ இயர்ஸில் அது மாதிரி நிலைமை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
கேஸு.
அந்த நிலைமை நம்ம வரப்போகிறத நம்ம பார்க்குறோம். இந்த எக்கனாமிக்ஸ் வர சொல்ல நிறைய மாற்றங்கள் நமக்கு ஏற்படும்.
Okay sir. நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து, இப்பவே வந்து ஆர்வமா இருக்கு பார்க்கணும் போலன்ற மாரி இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற அந்த வாகனம் ஆகட்டும் சரி, பறக்கும் காருன்ட்டீங்க. அதெல்லாம் மனோரமாச்சி படத்துல தான் பார்த்தோம் நாங்க. ஸோ அதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லும்போதே வந்து இந்தியா அடுத்த லெவலுக்கு போகுது போலயே அப்படிங்கிற மாரி இருக்கு.
இந்தியாவில் அதர் கண்ட்ரீஸில் வரதை நம்ம அதை டெவலப் பண்ணோம்.
கண்ட்ரீஸ்லயுமே. ஓ! நம்ம நமக்கு அது திருப்பி அடுத்தடுத்த ஜெனரேஷன்ல வந்துரும் இல்லையா?
கண்டிப்பாக
Okay sir. And இதுல பேசிக்கா நீங்க பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி ஆகட்டும் சரி, எல்லாத்துலயுமே வந்து இந்த அடுத்து வர அந்த ரெண்டு வருடங்கள் வந்து எல்லாருக்குமே சில அடிகள் விழதான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சந்தோஷமான விஷயம் ஏதாவது இருக்கா சார் அந்த வருஷம்?
ரெண்டு வருஷம் இயல்பு வாழ்க்கைகளாக கொஞ்சம் குழப்பமாய் அப்புறமா சரியாயிடும், பயப்பட வேணாம். சந்தோஷமான விஷயம்தான். மக்கள் ப்ரே பண்ணுறது, மக்களோட வந்து ஒவ்வொரு நம்மளோட பண்டிகையை கொண்டாடுறது, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்னால மக்கள் மனசுல வந்து பயப்பட வேணாம். மக்கள் பல விதமாக எப்போ இந்த கோவிட்லேருந்து வெளியே வந்தாங்களோ மக்கள் தன்னை மாற்றினாங்க, எனக்கு பழகிட்டாங்க.
பழகிக்கிட்டாங்க.
அதே மாதிரி நல்லா அவங்க இருக்கிறதுக்கு நம்ம ஒரு லீவ் விட்டால் கூட வெளியே ஊருக்கு போய் இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரியாவே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டோம், அதுவே நல்லது தான். இந்த வார்மிங் இருக்க தான் செய்யும். இதுலேருந்து வெளியே வரதுக்கு அது வந்து சில கண்ட்ரியில் ஏற்படுறதுக்கான ஒரு நிலைகள், அதை தான் சொல்கிற மாதிரி தவிர இது பெரிய பிரச்சனை கிடையாது. பிரச்சனைகள் நம்ம டெய்லி தான் ஃபேஸ் பண்ணுறோம். எல்லாரும் இருந்தாலும், நீயா இருந்தாலும் நானாக இருந்தாலும் பிரச்சனைகள் நம்ம சம்பாரிச்சாதான் வழி வரும்ன்ற ஒரு கால கட்டத்தில் இருக்க சொல்ல அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ம், ம், ம். Okay. Go with the flow அப்படின்னு சொல்லிட்டீங்க. சார் நீங்க வ ஷேர் மார்க்கெட்ஸ் பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க நீங்க. நம்ம ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள்ல இருந்து எல்லாருக்கும் புடிச்ச விஷயம் கோல்டு தான். அதுவும் ஏறிட்டே போகுது. அத நம்ம இப்ப வாங்கி வைக்கிறது சேஃபா? இல்ல என்ன பண்ணலாம்?
இது வரைக்கும் பார்க்காத நல்லா ஏறப்போகுது. அதாவது இப்போது இந்த மந்த் எண்டில் கொஞ்சம் குறையும், நெக்ஸ்ட் மந்தில் கொஞ்சம் குறைஞ்சி ஏறும். ஆனால் ஆகஸ்டில் தான் ஏறிடும். இது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் இதோட ரேட் எவ்வளோ மதிப்புன்னு சொல்ல முடியாது. ரேட் வந்து ஆமாம், சில இடத்துல டிமாண்ட் ஆகிடுது.
ஓகே.
ஸோ கோல்டு டிமாண்ட் வர சொல்ல பயங்கரமான ரேட் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளி நிறைய ஏறும்.
ஓ! வெள்ளிக்கும்.
ஆமாம், இன்றைக்கி வந்து தொண்ணூறுரூவா வந்துச்சுன்னா விட நூற்றி பத்து ரூபா நூற்றி முப்பது ரூபாவில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே. வெள்ளிக்கும் டிமாண்ட் வரப்போகுது அப்படின்னு வந்து ஹிண்ட் குடுத்துருக்கீங்க. Thank you sir. Sir இதெல்லாம் நான் ஏன் பேசிக்கா கேட்கிறேன்னா, இப்ப இருக்க ஜெனரேஷன்ல கரண்ட்ல பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா, திருமணத்தின் மீது வந்து ஆர்வமே குறைஞ்சிருச்சு எல்லாருக்குமே. பண்ணிக்கணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்ல. எல்லா பேரண்ட்ஸோட கவலையும் வந்து எப்படியாவது இந்த பிள்ளைய கட்டி குடுத்து அனுப்பிடணும். இந்த பையனுக்கு ஒரு பொண்ண பாத்துரணும் அப்படிங்கிற மாரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. ஸோ இப்ப இருக்க ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஜைலா இருக்கு. டப்பு டப்புன்னு உடைஞ்சிருது. நிறைய விவாகரத்துகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலை மாறுமா? இல்ல நம்ம எத நோக்கி போயிட்டு இருக்கோம்?
வாழ்க்கை வந்து ஒரு நிம்மதி, அதுதான் குடும்பம். அந்த குடும்பத்தை விட்டு நம்ம வெளியே போக தனித்து நின்று வாழ்நாளும் முடியாது. ஒரு தனியாக நின்று காட்டில் போய் உட்கார்ந்தாலும் அங்கே இருக்க மிருகத்தில் வரக்கூடிய பிரச்சனைனால திரும்ப நம்ம வீட்டுக்கு தான் வரணும்.
ம்.
எவ்வளோ நாள் நீ காட்டில் உட்கார முடியும்? புரியுதானே? எந்த ஒரு விஷயமும் ஒரு தனிப்பட்ட மனையில் மனிதன் வாழ முடியாது. ஒரு ஃபேமிலியோட குடும்பத்தோடு இருக்க சொல்ல தான் அவன் பிறந்ததே குடும்பத்தோடு தானே வரான்.
ம்.
அந்த குடும்பத்தோடு இருக்க சொல்ல அவனோட நிலைமை மாற்ற முடியாது. இப்போ சில காலங்கள் அப்படி இருக்குமே தவிர ஒன்று ரெண்டு வருது ஒரு பெருசாக காட்டுறோம். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி நல்லா தான் வாழறாங்க.
ஓகே. ஸோ வந்து பாசிட்டிவான விஷயம் தான் நடக்க போகுதுன்றீங்க.
கண்டிப்பாக.
அண்ட் சார் கல்விய பத்தி கடைசியா பேசிருவோம். ஸோ எந்தெந்த எஜுகேஷன் செக்டார்ஸ் வந்து பூம்ல இருக்க போது, அ இப்போ வந்து பன்னிரண்டாவது படிக்கிற குழந்தைங்கலாம் எந்த ஃபீல்ட எடுத்தா அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கும்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், AI தான். AI வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் சார்ஜர் சாட் ஜிபிடி அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய அளவு வரும்.
ச
அது இல்லாமல் ஒன்று இண்டஸ்ட்ரியில் பெரிய டெவலப்மெண்ட் வரப்போகுது. அது வர சொல்ல ரோபோ டெவலப்மெண்ட்லாம் வரும். ரோபோலாம் வந்து இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல சர்வீஸ் பண்ணும். சர்வீஸ் பண்ணி எல்லாமே வழி பண்ணும். நிறைய இடத்துல மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கெலாம் பார்க்க போகிறீங்க. அந்த மாதிரி நிலமையில அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்கும்.
அடடா!
ஒரு வீட்டில் ஒரு ரோபோ இருக்கும். அந்த ரோபோ அது அந்த காலத்தில் நம்ம வீட்டில் ஒரு பொம்மை வாங்கி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொம்மை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிலமை ஏற்படுத்திப்பாங்க.
ஆமா சார்.
அந்த நிலையாக வரதை பார்க்குறோம்.
ஆமா.
ஒரு சீப்பான நிலைமையாக ஆகிடும். அந்த ஒரு நிலையெல்லாம் வந்துடும் அப்படின்றத சொல்கிறேன் நான். ஃப்யூச்சர் வந்து அதுதான். அதே நேரத்தில் ஃப்யூச்சர் வந்து நிறைய எஜுகேஷன்ஸ் வரும். அது இல்லாமல் லேசர் டெக்னாலஜிஸ் மெடிசன்ஸில் நிறைய வழிகள் வரும். மெடிச மெடிசன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சிப்ஸ் வந்துடும். ஸோ பிரெயினுக்கு ஒரு சிப்ஸு, ஹார்ட்டுக்கு ஒரு சிப்ஸு, லங்ஸ்க்கு ஒரு சிப்ஸு, எல்லாமே சிப்ஸாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ஓ!
இந்த சிப்ஸ் வர சொல்ல நிறைய பேருக்கு வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் போய்டும். அதை படிக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுவாங்க. நிறைய டாக்டர்ஸ்லாம் அந்த மாதிரியான நிலைமைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரியா நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆப்ரேஷன்ஸ் வந்துடும். கேன்சருக்கு மிகப்பெரிய மருந்துகள் கண்டுபிடிச்சிருவாங்க.
அ.
அந்த மாதிரி ஒரு நிலைமை உலகத்தில் நடக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நியூஸ் இருந்தது.
சூப்பரான நியூஸ் சார் இது, போதுமே. பட் ஆக்சுவலி நீங்க சொல்றதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த ஒரு கேள்விக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. அண்ட் சிட்டி ரோபோ மாதிரி சூப்பர் ஸ்டார் வீட்டில் இருந்த ரோபோ நம்ம வீட்டில் எப்போ வரும்னு பே- கேட்டவங்க எல்லாருக்கும் ஒரு பதில் வேற கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் வரப்போகுது போல.
கண்டிப்பா.
அண்ட் நீங்க சொன்னதுல வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் நிறைய வரப்போகுது, நிறைய வந்து நம்ம அதை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆரோக்கியத்துல அப்போ பிரச்சனைகளும் வரப்போகுதுங்கிறத மறைமுகமா சொல்லிட்டீங்க. யாரெல்லாம் ஆரோக்கியத்துல வந்து தெளிவா இருக்கணும், கவனமா இருக்கணும்?
உணவு உணவு வழிகள் எவ்வளோ ரொம்ப கண்ட்ரோலாக இருக்குமோ அவ்வளோ நல்லது. அப்போது ஹெல்த்தை காப்பாற்றிக்க முடியும். முக்கியமாக இந்த சுகர் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க டீல் பண்ணுறது மருந்து வகைகள்லாம் ரொம்ப கரெக்டான வழியில் எடுத்து செயல் பண்ணுறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அதெல்லாம் ப்ரெக்னன்சி வரக்கூடிய குழந்தைகள் வெப்ப சலனத்தால் வர சொல்ல அதோட பிரைன் கொஞ்சம் வழிவகைகள் வந்து பிரச்சனையாகி பிறக்கலாம். சில குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த ஹீட்டோட தன்மையினால இந்த குழந்தைங்களோட இது வந்து கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரியே பிறக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கான முன்கூட்டியே ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதான டாக்டருக்கான வழிகள் அவங்க பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பலனை கொடுக்குன்றதை சொல்கிறார். அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜீன் இது வரைக்கும் போட்ட இந்த இன்ஜெக்ஷன் சில வழிகள் இதனால் உடலோட ஜீனில் சில மாறுபட்ட தன்மைகள் வரலாம் அப்படின்ற ஒரு தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதப்போ இன்ஜெக்ஷன் போட்டதுனால அதுக்கான வழிமுறைகளை சில எடுக்கிறோம். அது இல்லாமல் மெயினாக நம்ம உணவு தான். எவ்வளோக்கு எவ்வளோ உணவுகள் எடுக்கிறது நல்லது. அதுவும் நிறைய உணவுகள் இருக்குது. கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காயெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்றப்போ உடலோட தன்மைகள் நல்லாயிருக்கும். நிறைய வழிகள் வந்து மாறும். உணவு வழிகள் வந்து ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். உணவு வழிகளை மாற்றி அமைச்சிக்கோங்க. உடலுக்கு தேவையான வழிகளை மாற்றி அமைச்சா நல்லாயிருக்கும்.
எல்லாரோட லைஃப்லயுமே நீங்க சொன்ன மாதிரி எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. அதுல வந்து எல்லாருமே வந்து காமனா சொல்ற ஒரு பிரச்சனை பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். ஏன் அதுக்குள்ள போறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, எப்படி வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லா ராசிக்காரர்களும் பாரபட்சம் இல்லாம எல்லா ராசிக்காரர்களும் யார் எல்லாருமே எல்லா வயதினர்களும் இந்த ஒரு ஆலயத்துக்குள்ள இந்த ஒரு விஷயத்த பண்ணாலோ கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க அப்படின்னு நீங்க அகஸ்தியர்ட்ட கேட்டதா சொன்னீங்கன்னா நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுவோம்.
சின்ன வயசுலேருந்தே படிக்க சொல்றது நமக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? ஸோ படிக்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளம். அது இல்லாமல் மக்களோட நிலையில பெரிய ப்ராப்ளங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிஸ்னஸ், வேவரிங் மைண்ட், நிலையில்லாத ஒரு வழி, எந்த வேலையும் கிடைக்கல, சடனாக வேலையை விட்டு போயிடுறோம், வேறு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வேறு எதனா பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த வேவரிங் மைண்ட் நிறைய இருக்குது. முதல்ல கான்சன்ட்ரேஷன் ஹெவியாக வேணும். கான்சன்ட்ரேஷன் நமக்கு ஹெவியாக வேணும்னா நமக்கு முக்கியமானது நம்ம செய்யக்கூடியது தியான பயிற்சிகள். யோகா இல்லைன்னா நம்மளால் முடியாது. ஸோ தியான வழிமுறைகளும் யோகாவும் நம்ம பண்ண சொல்ல மனம் திடம் வரும். மனம் திடம் வரனாலும் எந்த ஒரு வழியை வந்து ஃபேஸ் பண்ணி போகக்கூடிய நிலைமை நமக்கு ஏற்படும். அந்த திடத்தை தான் இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்து வரக்கூடிய இப்போ ஸ்கூல் ஸ்டார்டிங்லேருந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது நல்லது. இந்த மெயினாக இந்த ஆன்சைட்டி, டிப்ரெஷன், அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து கோபம், இதெல்லாம் வந்து நமக்கு வராது.
கோவம்.
சில சமயத்தில் எதுக்கு வரணுமோ அதுக்கு தேவையான விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயத்த கொஞ்ச நேரம் சிந்திச்சு நம்ம செயல் பண்ணுனா முதல்ல இதுலேருந்து வெளியே வந்துடலாம். முதல்ல ஹெவியாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்ல வழி பண்ணுங்கள். ஒருத்தர் நமக்கு தப்பாக சொன்னாலும் என்ன தப்பாக சொல்கிறாரு, எதுக்கோசம் சொல்கிறாரு கேட்டு அவரை வந்து வழி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அதுக்கிட்ட கொஸ்டின்ஸ் எழுப்புங்க. ரெண்டாவது மைண்டை வந்து திடப்படுத்து. இந்த மைண்டை திடப்படுத்து ஒன்லி ஒன் தியான வழிமுறை தான். ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தியானத்தில் இருந்தால் மனசு வந்து திடம் பெறும், வழி வரும். நம்ம வள்ளலார் சொன்ன போல் மனத்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வழி பண்ணிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. புரியுதா எனக்கு? மனத்து உள்ளதான் சக்தி இருக்குது, அந்த சக்தி உள்ளதான் தெய்வமே இருக்குது. புரியுதா? மனமே தெய்வம் தான். நான் வச்சு
ஸோ அந்த அகத்தோட அழகு தான் அப்புறம் உங்க முகத்துலயும் தெரியும்னு சொல்ல வராரு.
முகத்தில் தெரியுன்றதை சொல்கிறேன்.
எஸ். ஸோ ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில. கண்டிப்பா நீங்க வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. பொதுவா நம்ம எப்பவுமே வந்து இந்த ஜோதிடம், ராசிகள் அது சம்பந்தமா பேசுவோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாடு பத்தியும் பொருளாதாரம் பத்தியும் உலக ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மக்களுக்கு நிறைய வந்து வார்னிங் பெல் இப்பவே அடிச்சிருக்கீங்க. அலர்ட்டா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு டிப்ஸும் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்து உங்களோட டைமையும் உங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். astroved tamil நேயர்களுக்கும் கொடான கொடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.